நடைபெற இருக்கின்ற rk நகர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் நம்முடைய அருமை அண்ணன் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாருடைய அன்பை பெற்றவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய தளபதி என்று மனதார பாராட்டு பெற்றவர், கழகத்தினுடைய அவைத் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் இ. மதுசூதனன் அவர்கள் rk நகர் சட்டமன்ற தொகுதியுடைய வெற்றி வேட்பாளராக தேர்தல் களத்திலே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் நன்றாக ஞாபகம் இருக்கும் என்று எண்ணுகிறேன். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் rk நகர் சட்டமன்ற தொகுதியில் இங்கு வேட்பாளராக போட்டியிடுகின்ற பொழுது மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு மாற்று வேட்பாளராக அன்றைக்கு தேர்தல் களத்திலே மாண்புமிகு அம்மாவுடைய நம்பிக்கையை பெற்று மாற்று வேட்பாளராக அண்ணன் இ. மதுசூதனன் அவர்கள்தான் அன்றைக்கு இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இன்றைக்கு நாம் இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களை இழந்திருக்கின்றோம். மாண்புமிகு அம்மா அவர்கள் நம்மை விட்டு பிரிந்திருந்தாலும் மாண்புமிகு அம்மாவுடைய ஆன்மா இன்றைக்கு நம்மை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறது. மாண்புமிகு அம்மாவுடைய கொள்கை, கோட்பாடு, குறிக்கோள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தினை மக்கள் இயக்கமாக உருவாக்கினார்கள், வளர்த்தார்கள். மாண்புமிகு அம்மா அவர்களும் இந்த இயக்கத்தினை 1.5 கோடிக்கு மேற்பட்ட தூய தொண்டர்களை கொண்ட ஒரு மாபெரும் இயக்கமாக எந்த கொம்பாதி கொம்பனாலும் வந்தாலும் அசைக்க முடியாத எஃகுக்கோட்டையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினை மாண்புமிகு அம்மா அவர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். 2011 சட்டமன்ற தேர்தலிலே மாண்புமிகு அம்மா அவர்கள் மகத்தான வெற்றி பெற்ற 5 ஆண்டு காலம் ஒரு சாதனை மிகுந்த ஆட்சியை தமிழக மக்களுக்கு தந்து, தொடர்ந்து ஆட்சியில் இருக்கின்ற கட்சி தொடர்ந்து வெற்றி பெற்று தமிழக அரசினுடைய ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டு 32 ஆண்டு கால சரித்திரத்தினை மாண்புமிகு அம்மா அவர்கள் மீண்டும் உருவாக்கி 2016 மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மாபெரும் இயக்கத்தையும் ஒரு மகத்தான நல்லாட்சியை மாண்புமிகு அம்மா அவர்கள் நம் கையிலே தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையை மாண்புமிகு அம்மா அவர்கள் நாமும் பிரிய வேண்டிய ஒரு துர்பாக்கிய சூழ்நிலை ஏற்பட்டது.
இன்றைக்கு தமிழக மக்களுடைய 7.5 கோடி மக்களுடைய உள்ளங்களிலும் 10 கோடி உலக தமிழருடைய உள்ளங்களிலும் மாண்புமிகு அம்மாவுடைய மர்ம மரணம் இன்றைக்கு தீராத வடுவாக புண்ணாக இன்றைக்கு இருக்கிறது. இதற்குத்தான் நாங்கள் மாண்புமிகு அம்மாவுடைய மர்ம மரணத்தில் இருக்கின்ற முடிச்சு அவிழ்க்கப்பட வேண்டும் என்று, விசாரணை கமிஷன் வைக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுத்தோம். உண்ணாவிரதம் நடத்தினோம். தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும், கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் மாவட்ட தலைநகர்களில் பிரம்மாண்டமாக உண்ணாவிரதம், இதுவரை தமிழகத்திலே அம்மாதிரியான உண்ணாவிரதம் நடைபெறவில்லை என்ற ஒரு வரலாற்று சரித்திரத்தை உருவாக்கி தந்தார்கள். எங்களுடைய தர்ம யுத்தம் மாண்புமிகு அம்மாவுடைய மர்ம முடிச்சு, மரணத்தில் இருக்கின்ற மர்ம முடிச்சு முடியும் வரை, தீரும் வரை எங்களுடைய தர்ம யுத்தம் தொடரும் என்பதை நான் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு அம்மா அவர்கள் மிகுந்த நம்பிக்கை வைத்து அண்ணன் இ. மதுசூதன் அவர்களை தான் போட்டியிடுகின்ற பொழுது மாற்று வேட்பாளராக அண்ணன் மதுசூதனை வேட்பாளராக தேர்தல் களத்திலே நிறுத்தியிருக்கிறார் என்று சொன்னால், அண்ணன் அவர்கள் மீது மாண்புமிகு அம்மா வைத்திருக்கின்ற அன்பை நாம் அனைவரும் நன்றாகவே அறிவோம். ஆனால் இன்றைக்கு மாண்புமிகு அண்ணன் அவர்களை எதிர்த்து நேற்று நிறுத்தப்பட்டிருக்கின்ற வேட்பாளர் T.T.V.தினகரன் மாண்புமிகு அம்மா அவர்கள் சசிகலா குடும்பத்தை 2011 குடும்பத்திலிருந்து விரட்டியடிக்கப்பட்டார்கள். ஆனால் TTV தினகரனை மாண்புமிகு அம்மா அவர்கள் 2007 விரட்டியடிக்கப்பட்டார்கள். 2007 10 வருஷம் அது. 10 வருஷம் ஆகும்போது 2007 மாண்புமிகு அம்மா அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? தினகரனை பார்த்து, அரசியலில் தலையிடக்கூடாது, நாடாளுமன்றத்தில் உள்ளே செல்லக்கூடாது, நான் உயிரோடு இருக்கும் வரை என் வீட்டிற்குள் நுழைவிட மாட்டேன் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் அந்த நேரத்திலே சொல்லித்தான் தினகரனை 10 ஆண்டு காலம் ஒதுக்கி வைத்தார்கள். எந்த பொறுப்பும் தரவில்லை. ஆனால் இன்றைக்கு தினகரன் தான் மாண்புமிகு அம்மாவுடைய நம்பிக்கையை பெற்ற அண்ணன் மதுசூதனை எதிர்த்து தேர்தல் களத்திலே நிறுத்தப்பட்டிருக்கின்ற வேட்பாளர். ஆக ஒரு குடும்பத்தினுடைய ஆட்சி, குடும்பத்தினுடைய சூழ்ச்சி, கட்சியும் ஆட்சியும் கபலீகரம் செய்து தன் குடும்பத்துக்கு உள்ளே கொண்டு கொள்ள செல்ல என்கின்ற எண்ணம், சூழ்ச்சி இன்றைக்கு தமிழக மக்கள் நன்றாகவே அறிந்திருக்கின்றார்கள்.
இன்றைக்கு இந்த தர்ம யுத்தம் rk நகர் சட்டமன்ற தொகுதி மாண்புமிகு அம்மாவுடைய தொகுதி. மாண்புமிகு அம்மா அவர்கள் இன்றைக்கு தெய்வமாக இருந்து வருகின்ற 12ஆம் தேதி rk நகர் தொகுதி வாழ் மக்கள் அனைவரும் நம் கண் முன்னே இருப்பது மாண்புமிகு இதய புரட்சி தலைவி அம்மாவுடைய நம்பிக்கை பெற்றவர், நாணயத்தை பெற்றவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களும் வந்து அண்ணன் அவர்களுடைய திருமணத்தை இருவருமே நடத்தி வைத்த பெருமை மாண்புமிகு அண்ணன் அவர்களுக்கு உண்டு. இவ்வளவு பெருமைக்குரியவர். இன்றைக்கு நாம் rk நகர் சட்டமன்ற தொகுதியிலே உள்ளே சென்று பார்க்கின்ற பொழுது, அண்ணனோடு சென்று பார்க்கின்ற பொழுது ஒவ்வொருவருடைய பெயரையும் பெயரை சொல்லி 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 கூப்பிடுகிறார்கள். அவர்களும் பாச உணர்வோடு, அண்ணா உங்களுக்குத்தான் எங்களுடைய ஓட்டு, உங்களுக்குத்தான் எங்களுடைய ஓட்டு, எந்த சின்னம்மா அப்படின்னு அண்ணன் அவர் கேட்கும்போது, இரட்டை விளக்கு மின்கம்பத்தில் தான் எங்களுடைய வாக்கு, அனைத்து வாக்குகளும் நாங்கள் வாக்களிப்போம் என்ற இன்றைக்கு ஒரு மகத்தான ஒரு நல்ல வாக்குறுதியை தந்திருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு இன்றைக்கு மக்களுடைய மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டிருக்கிறதுக்கு காரணம் கட்சியும் ஆட்சியும் ஒரு குடும்பத்திற்கு உள்ளே சென்று விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த தர்ம யுத்தம் தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த தர்ம யுத்தத்திற்கு 15ஆம் தேதி rk நகர் சட்டமன்ற தொகுதியினுடைய வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகின்ற பொழுது அண்ணன் இ மதுசூதன் அவர்கள் எதிர்த்து நின்ற அனைத்து வேட்பாளர்களும் அவருடைய டெபாசிட் தொகையை இழக்கின்ற வகையில் ஒரு மாபெரும் வெற்றியை, வரலாற்று வெற்றியை, மகத்தான வெற்றியை rk நகர் வாழ்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, நீங்கள் பெற்றுத்தர வேண்டும். உங்களுடைய பொன்னான வாக்குகளை புரட்சி தலைவி எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக தளபதியாக இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 45 ஆண்டு காலம் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு தியாக வாழ்வை மேற்கொண்டிருந்த அண்ணன் மதுசூதனன் அவர்களுக்கு இரட்டை விளக்கு மின்கம்பத்தில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை முத்திரையிட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
புரட்சி தலைவி அம்மா அணியின் சார்பில் அண்ணன் OPS தலைமையில் இங்கே நான் வேட்பாளராக போட்டியிடுகிறேன். என்னுடைய சின்னம் இரட்டை மின் விளக்கு, இரட்டை மின் விளக்கு, இரட்டை மின்கம்பம். வாக்காளர் பெருமக்களே, தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், ஆனால் மறுபடியும் தர்மம் வெல்லும். இன்றைய தினம் குடும்ப அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகவும் அம்மா மரணத்தில் இருக்கிற மர்மத்தை கண்டுபிடிப்பதற்காகவும் 21 ஆண்டு காலத்திற்கு பிறகு நான் இங்கே வேட்பாளராக போட்டியிடுகிறேன்.
நான் சாதித்திருக்கிற சாதனைகளை பற்றி சொல்லவில்லை. இப்பொழுது எங்களுடைய தளபதி OPS கடமையெல்லாம் புரட்சி தலைவி அம்மா விட்டு போன பணி, அந்த பணியை நிறைவேற்ற வேண்டும். அந்த பணி எந்த விதமான ஆதாயம் இல்லாமல், கமிஷனுக்கு அலையாமல் மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்ற வரையில் மக்களுக்கு தொண்டு செய்கிற நோக்கத்தோடு அண்ணன் OPS தலைமையில் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அம்மா பேரவை, புரட்சி தலைவி அம்மானுடைய இயக்கம் இன்றைய தினம் உங்களுக்கு தொண்டு செய்ய வந்திருக்கிறது.